கூடவே போயிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு அவர் மேல துண்டை தூக்கி போட்டுக்கிட்டு இப்படி
இதை விட குரங்கு கூட்டத்துக்கு எடுத்துக்காட்டு எங்கேயுமே பார்க்க முடியாது. பைத்தியக்கார கூட்டத்தினாலே கேவலமான கூட அவங்க வந்து படம் ரிலீஸ் ஆகுற அந்த படம் முதல் நாள் ஷோவில் வந்து என்னென்ன அட்டூழியம், என்னென்ன அநியாயம், என்னென்ன பைத்தியக்காரத்தனம் பண்ணுவாங்களோ அத்தனை சேட்டையும் ஒரு அரசியல் மாநாட்டில் செய்கிறாங்க. மக்களை சந்திக்க வராங்க, தங்களுடைய மாநாட்டை தான் பொது வெளிக்கு கொண்டு போகிறாங்க. அதுக்கு தான் இந்த பத்திரிகையாளர்கள் வந்திருக்காங்க. ஒரு தேசிய ஊடகம் அப்படிங்கிற அறிவு கூட கொஞ்சமும் இல்லாமல் லோக்கலாக இந்த பண ஊர்வலம் போகும்போது கூத்தாட்டம் போட்டுட்டு போவாங்க இல்லையா, அது மாதிரி குத்தாட்டம் போடுற இந்த கூட்டம், இந்த குத்தாட்டம் போடுற இந்த கூட்டத்துக்கிட்ட இந்த நாடு போச்சுன்னா எப்படி ஆகுங்கிறத நினைக்கும் போதே நாம தமிழ்நாட்டுலலாம் இவங்களுக்கு கீழெல்லாம் ஒருவேளை இந்த தருதலைகள் கூட்டம்லாம் சேர்ந்து இவரை அரியணை ஏத்துச்சுன்னா நாம தமிழ்நாட்டில் வசிக்க முடியாது போல இருக்கு.
நடந்த ம- இது அதாவது மக்கள் சந்திப்பு, அதை எப்படி பார்க்குறீங்க?
ம்
நிறைய கூட்டம் கூடி இருக்குது, இது எப்படி பார்க்குறீங்க?
எல்லாரும் சொல்ற மாதிரி தான் கூடுற கூட்டம்லாம் வாக்கா மாறிடுமானா முடியாது. ஏற்கனவே கமல்ஹாசன் அவர்களுக்கு கூடின கூட்டத்தையும் பார்க்குறோம். நடிகர் மேலே உள்ள ஒரு கவர்ச்சியினால் பார்க்க போகிறதா தான் நம்ம இதை எடுத்துக்க முடியும். அது ஓட்டா மாறினா அது ஒரு ரொம்ப ஆபத்தான விஷயம்தான். கண்டிப்பாக ஓட்டா மாறக்கூடாது. மாறினா கடவுளாலையும் காப்பாற்ற முடியாதுன்னு ரஜினி அவர்கள் சொன்னாங்கல்ல. எப்படி திமுகங்கிற ஒரு எண்ணெய் சட்டிக்கு பயந்து திமுக அதிமுகவுக்கு பயந்து திருப்பி தாவேக்காங்கிற ஒரு அடுப்புக்குள்ளே போய் விழுகிற மாதிரி தான் அது.
இல்லை, அங்கே கூடின கூட்டம் வந்து அதிகமாக அண்ணன் சீமான் அவர்களை விமர்சிச்சதை பார்க்க முடிஞ்சுச்சு. இதை எப்படி இருக்கு?
அவ்வளோதான் அவங்களுக்கு அறிவு. விமர்சனம் வைக்கலாம், யாருக்கும் தப் விமர்சிக்க எல்லாருக்கும் உரிமை உண்டு. கருத்தை க கருத்தாக வந்து விமர்சிக்கணும், அதுதான் உண்மை. ஆனால் இவங்களுக்கு விமர்சிக்க கூட தெரியலை. அவ்வளோ தற்குறி ஆட்டம் அப்படின்னு தான் நம்ம அதை சொல்லணும். ஏன்னா ஒருமையில் பேசுகிறதா இருக்கட்டும், ஒரு கட்சி தலைவரை வந்து அவர் வந்து தாவேக்காவை பற்றி என்ன கருத்து சொன்னாரோ அந்த கருத்துக்கு எதிர்கருத்து தான் வைக்கணுமே தவிர ஒன்றை கொன்றுவேன் வச்சிருவேன்னா அதெல்லாம் முடிஞ்சிருமா, செஞ்சிட முடியுமா? ஒருத்தரை ஒருத்தரை கொன்னுக்கிட்டு நிற்கிறதுக்கா அரசியல்? அரசியலுங்கிறது கருத்தை கருத்தாக பேசி வந்து அதில் யார் வெற்றி பெறுறது, யார் மக்களுக்கு சேவை செய்யணுங்கிறதானே தவிர ஒருத்தரை ஒருத்தரை வெட்டுவேன் குத்துவேன்னு பேசுறது கிடையாது. அவ்வளவுதான் அவங்கள அறிவு, அவ்வளோதான் அவங்க தரங்கட்டத்தனம் அப்படிங்கிறது. அதான் விஜயோட கட்சி அவ அந்த கூட்டத்தாலேயே வந்து விளறி போய் பல்லளிக்கும் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வர்றது.
அங்கே ஒரு ஒரு அதாவது இந்திய லெவலில் உள்ள ஒரு ஊடகம் ஒருத்தர் வந்து இங்கே கவர் பண்ணுறாரு.
ஆமாம் ஆமாம்.
அவர் அவர் கூடவே போயிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு அவர் மேலே துண்டை தூக்கி போட்டுக்கிட்டு இப்படி.
இதை விட குரங்கு கூட்டத்துக்கு எடுத்துக்காட்டு எங்கேயுமே பார்க்க முடியாது. பைத்தியக்கார கூட்டத்தினாலே கேவலமான கூட அவங்க வந்து படம் ரிலீஸ் ஆகுற அந்த படம் முதல் நாள் ஷோவில் வந்து என்னென்ன அட்டூழியம், என்னென்ன அநியாயம், என்னென்ன பைத்தியக்காரத்தனம் பண்ணுவாங்களோ அத்தனை சேட்டையும் ஒரு அரசியல் மாநாட்டில் செய்கிறாங்க. மக்களை சந்திக்க வராங்க, தங்களுடைய மாநாட்டை தான் பொது வெளிக்கு கொண்டு போகிறாங்க. அதுக்கு தான் இந்த பத்திரிகையாளர்கள் வந்திருக்காங்க.
ஒரு தேசிய ஊடகம் அப்படிங்கிற அறிவு கூட கொஞ்சமும் இல்லாம லோக்கலா இந்த பண ஊர்வலம் போகும்போது கூத்தாட்டம் போட்டுட்டு போவாங்க இல்லையா, அது மாதிரி குத்தாட்டம் போடுற இந்த கூட்டம், இந்த குத்தாட்டம் போடுற இந்த கூட்டத்துக்கிட்ட இந்த நாடு போச்சுன்னா எப்படி ஆகுங்கிறத நினைக்கும் போதே நாம தமிழ்நாட்டுலலாம் இவங்களுக்கு கீழெல்லாம் ஒருவேளை இந்த தருதலைகள் கூட்டம் எல்லாம் சேர்ந்து இவரை அரியணை ஏத்துச்சுன்னா நாம தமிழ்நாட்டுல வசிக்க முடியாது போல இருக்கு.
நாம் தமிழர் கட்சி வந்து விஜய் விமர்சிப்பதற்காக நூறு கோடி வந்து வாங்கியிருக்கிறதா பத்திரிகையாளர் பிஸ்மி ஸ்டாலின் அவர் சபரி சபரீசனை சந்தித்து வாங்கியிருக்கிறார்.
யார்கிட்ட இருந்து எங்கேயாவது எதிரிக்கு, ஆமா எங்கேயாவது எதிரியும் எதிரியும் நண்பர்களாகலாம், எதிரிக்கு எதிரி வேணா கூட நண்பராகலாம், எதிரியும் எதிரியும் நண்பர்களாகலாம்.
அதாவது
நாம் தமிழர் கட்சி வந்து இவங்க வேடிக்கை பார்த்துட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டு தமிழர்கள் கொல்லப்படும் போது வேடிக்கை பார்த்தாங்க, இல்லை கொல்றதுக்கு மறைமுக உதவி செஞ்சாங்கன்னு அந்த வழியில பிறந்த நாம் தமிழர் கட்சி. இப்படி இருக்கும்போது எப்படி நம்ம வந்து அதை இது கொண்டாட முடியும்? நீங்க சொல்லுங்க. அதாவது கொண்டாட முடியுங்கிறத விட எப்படி அதுக்கு காரணமானவங்ககிட்ட போய் கொஞ்சிட்டு இருக்க முடியும், இல்லை பேச முடியும்? முதல் எதிரி திமுக, மாற்று கட்சியா உருவெடுத்ததை இவங்களெல்லாம் அழிக்கணும், இவங்களெல்லாம் ஒழிக்கணும், ஒதுக்கணும், புறந்தள்ளணும் அப்படின்னு தான். பிறகு போய் அங்கே போய் காசை வாங்க வேண்டிய அவசியம் இல்லையா? அண்ணன் காசு வாங்கணும்னா இன்னும் நிறைய கட்சிகள் இருக்கு. மறைமுக மறைமுகமாக அங்கே காசை வாங்கிட்டு திமுகவை மட்டும் டார்கெட் பண்ணி அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் அந் அதுக்கான ஆள் கிடையாது. யார் யார்கிட்ட வாங்கணுங்கிற அறிவு கூட இல்லாத தலைவர் கிடையாது அண்ணன். வாங்க மாட்டாங்கங்க. அவங்களுக்கு வாங்கணும்னா இந்த தனித்து நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படின்னா கூட்டணியே போயிருக்கலாமே. இந்த கேள்விக்கு ஆயிரம் கோடி ஐநூறு கோடி பேரம் பேசுகிறாங்க. கூட்டணி போயிட்டு கொஞ்சம் முதற்கட்ட வேட்பாளர்களையோ இல்லைன்னா முதற்கட்ட பிரமுகர்களை கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு போவோம்ப்பா, நம்ம பேசாமல் கூட்டணி போவோம், நம்மளால் ஜெயிக்க முடியாது போல இருக்கு, கொஞ்சம் ஒரு பத்து சீட்டு ஐம்பது சீட்டு வெற்றி பெற வாய்ப்பை பார்ப்போம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு பேசி அண்ணன் சொன்னால் தலைமை தலைமை சொன்னால் கட்டுப்படுற நிலைமையில தான் எல்லாரும் இருக்காங்க, செய்யலாமே. அதை செய்யாமல் மறைமுகமாக ஒரு எதிரிகிட்ட போய் கையை நீட்டுற அளவுக்கு அண்ணன் சோரம் போனவங்க கிடையாது.
சவுக்கு சங்கர் அவரும் அதே மாதிரி குற்றச்சாட்டு சாட்டை துரைமுருகன் வந்து ரெண்டு லட்சம் ஒரு வீடியோக்கு ரெண்டு லட்ச ரூபா வாங்குறாரு.
அது சாக்கடை சங்கர் தானே. அப்படி அதெல்லாம் ப்ரூவ் பண்ணணும். அப்படியெல்லாம் வாங்க முடியுமா? ஒரு வீடியோவுக்கு ரெண்டு லட்சம் கொடுக்குற அளவுக்கு கேணையா அந்த திமுக? அவங்க வந்து எச்சி கையால் காக்கா என்ன ஓட்ட மாட்டாங்கன்னு சொல்கிறவங்க, சொந்த செலவில் நாடு சுற்றி பார்க்க போக முடியாதுன்னு ஆட்சி அரியணை ஏறின பிறகு ஜெர்மனின்னு ஊர் சுற்றுறவங்க அரசு செலவில் இவங்க எப்படி வந்து கொடுப்பாங்க? ஒரு வீடியோவுக்கு ரெண்டு லட்சம் கொடுக்குற அளவுக்கெல்லாம் அவங்க முட்டாளும் கிடையாது, அந்த அளவுக்கு நல்லவங்களும் கிடையாது.